பெரிய நடிகர்களுக்கு 100வது படம் என்பது மிக முக்கியமான படம் என்று கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் வழக்கமாக இருந்தது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் ஒரு நடிகர் 100வது படத்தை எட்டுவது என்பது எட்டாக்கனியாகத்தான் இருக்கும். இன்றைய போட்டி நிறைந்த சினிமா உலகில் ஒரு நடிகர் வருடத்திற்கு 2 படங்களில் தான் நடிக்க முடிகிறது. அப்படி பார்த்தால் 100 படங்களில் நடித்து முடிக்க எத்தனை வருடங்கள் ஆகும்? அதுவரை அந்த நடிகர் ஃபீல்டில் இருப்பாரா என்பதெல்லாம் கேள்விக்குறியே. இந்நிலையில் தற்போதைய நிலையில் ஒரு நடிகருக்கு 25வது படம் மற்றும் 50வது படம் என்பதே முக்கியமான படமாக மாறிவிட்டது. இதுவரை இளைய தலைமுறை நடிகர்கள் அஜித், vijay, surya, Vikram, dhanush ஆகியோர் 25 படங்களை கடந்த நடிகர்களாக உள்ளனர். இவர்களில் அஜித்தும் விஜயும் 50 படங்களை கடந்துவிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வரிசையில் தற்போது arya இணைந்துள்ளார். நாளை மறுநாள் வெளியாக இருக்கும் வாசும் சரணும் ஒன்னா படிச்சவங்க படம் aryaவுக்கு 25வது படம் என்பது குறிப்பிடத்தக்கது. 25வது படத்தை பொறுத்தவரை vijay, Vikram தவிர மற்ற அனைவருக்குமே சூப்பர் ஹிட் படமாக அமைந்துள்ளது. அஜித்துக்கு அமர்கலம், suryaவுக்கு சிங்கம், dhanushக்கு வேலையில்லா பட்டதாரி என அனைத்து படங்களுமே வெற்றி படங்களே. விஜயின் 25வது படமான கண்ணுக்குள் நிலவு, விக்ரமன் 25வது படமான ராவணன் ஆகிய 2 படங்களும் நல்ல கதையம்சம் கொண்ட படங்களாக இருந்தாலும் வசூலில் தோல்வி அடைந்தது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.